நண்பர்கள் அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம். பொள்ளாச்சி எதிர் வெளியீட்டுக்கு எனது மனம் நிறைந்த நன்றி. பொள்ளாச்சியில் கிட்டத்தட்ட பதிமூன்று ஆண்டுகளாக பொள்ளாச்சி இலக்கிய வட்டம்னு ஒரு அமைப்பை தொடங்கி ஒவ்வொரு மாதமும் மூன்றாவது ஞாயிற்றுக்கிழமை இலக்கிய கூட்டங்களை தொடர்ந்து நடத்திட்டு இருக்கோம், ஒருங்கிணைச்சிட்டு இருக்கோம். அது ஒரு தனி காட்டில் தனியாக நிற்கிற மாதிரி தான் இருந்தது. இடையில நிறைய இலக்கிய அமைப்புகள் தொடங்கப்பட்டது, நிறுத்தப்பட்டன. எங்களுக்கு முன்னாலே நிறைய இலக்கிய அமைப்புகள் தொடங்கப்பட்டன, நிறுத்தப்பட்டன. ஒரு இலக்கிய வாசகர் வட்டம், இலக்கிய வட்டத்தை சேர்ந்தவனா, நடத்துறவனா, வாசகனா அது எனக்கு எப்பவும் ஒரு குறையாதான் இருந்தது. ஏன்னா பொள்ளாச்சியில் அவ்வளவு வாசகர்கள், எழுத்தாளர்கள் இருக்கிறாங்க அப்படிங்கிறது எனக்கு நல்லா தெரியும். அந்த நோக்கத்தோடு தான் பொள்ளாச்சி இலக்கிய வட்டம் ஆரம்பிக்கப்பட்டது. அதை இடையில எதுவும் நிறுத்திடக்கூடாது அப்படின்ற ஒரு முதல் புள்ளியை தொட்டுட்டு தான் அதை ஆரம்பிச்சோம். அப்படி இருக்கும்போது நிறைய நல்ல அமைப்புகள், அதுக்கப்புறமா நிறைய நண்பர்கள் புதிய புதிய அமைப்புகள் தொடங்கினாங்க. ஆனாலுமே ஒரு அதிகபட்சமாக அஞ்சு கூட்டங்கள், ஆறு கூட்டங்கள் அப்படி தான் நடந்தது. அதுக்கப்புறமா நீண்ட நாட்களுக்கு பிறகு எதிரில் இந்த மாதிரி கூட்டம் ஆரம்பிக்கும் போது ரொம்ப மகிழ்ச்சியாக இருந்தது. அது தொடர்ந்துட்டு இருக்கிறது இன்னும் ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது. தொடரணும் அப்படின்னு தான் நானும் ஆசைப்படுறேன். ஏன்னா இங்கே பேச வேண்டியதும் பேசப்பட வேண்டிய எழுத்தாளர்களும் பேசப்பட வேண்டிய புத்தகங்களும் ஏராளமாக இருக்கின்றன. நாளைக்கு கூட இங்கே பொள்ளாச்சி இலக்கியத்தில் பன்னிரெண்டு நூல்கள் அறிமுகம். அது ஒரு இதுவரைக்கும் பதிமூன்று ஆண்டுகளாக என்ன திட்டம் இருந்ததுன்னா, ஒரு நூல் அறிமுகம், அதோட எழுத்தாளரோட ஏற்புரை, ஒரு சிறப்புரை அல்லது படைப்பனுபவ உரை, இந்த மாதிரி ஒரு ஒரு வழக்கமான ஃபார்மேட்டில் தான் போயிட்டு இருந்தது. இந்த முறை சோலை மாயவன் தான் அந்த கருத்தை சொன்னார், நம்ம அப்படியே நடத்தாமல் இந்த முறை மாற்றி பண்ணுவோம். எல்லாரும் ஒரு புத்தகத்தை எப்பவுமே எங்களுடைய இலக்கிய கூட்டத்தில் முதல் அமர்வு படித்ததில் பிடித்ததுன்னு ஒரு அமர்வு வச்சிருக்கோம். அதில் பள்ளி மாணவர்கள், கல்லூரி மாணவர்கள்ல இருந்து ரிட்டையர்டான ஆசிரியர்கள், அரசு ஊழியர்கள் வரைக்கும் எல்லாருமே வந்து அந்த மாதத்தில் அவங்க படித்த புத்தகத்தை பற்றி பேசுவாங்க. அது எல்லாருக்குமே ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும். பேசுகிறவங்களுக்கும் அது ஒரு உற்சாகமாக இருக்கும், வந்து கலந்துக்கிறவங்களுக்கும். அதையே ஒரு முழு அமர்வாக பண்ணுனா என்ன அப்படின்னு சொன்னார். அதுக்கப்புறம் நாளைக்கு அதுதான் பன்னிரெண்டு புத்தகங்கள், பன்னிரெண்டு பேர் பேசுகிறாங்க, பத்து பத்து நிமிடங்கள் அப்படின்னு ஒரு முயற்சி பண்ணோம். இப்படி தொடர்ந்து புத்தகங்களை பற்றி பேசிக்கிட்டே இருக்கிறது ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது. அந்த மாதிரி எதிர் வெளியீடு இந்த கூட்டத்தை ஆரம்பிச்சிருக்காங்க. எனக்கு தெரியும் ஒரு கூட்டத்தை நடத்துறதுல இருக்கக்கூடிய எல்லா அகப்புற சிக்கல்கள் எல்லாம், அதையெல்லாம் தாண்டி இந்த கூட்டம் தொடர்ந்து நடக்கணும் அப்படிங்கிறத அனுஷ்கிட்டையும் நண்பர்கள்கிட்டையும் கேட்டுக்கிறேன். நண்பர்களே, கவிதைகளை பற்றி பேசுறது அப்படிங்கிறது எப்பவுமே கவிதை எழுதுவதை போலவே கவிதை வாசிப்பதை போல எனக்கு ரொம்பவும் அணுக்கமான, நெருக்கமான, ரொம்ப மகிழ்ச்சியை தரக்கூடிய ஒன்று. காதலியை சந்திக்க போகும்போது எவ்வளவு மகிழ்ச்சியோட, எவ்வளவு உற்சாகத்தோட, எவ்வளவு மினுமினுப்புகளோட போ போகணும். அப்படிதான் கவிதையை கேட்கறதுக்கும் பார்க்கறதுக்கும் வாசிக்கிறதுக்கும் கூட பேசுறதுக்குமே அப்படிதான் போவேன். இந்த தொகுப்பு ஊன்முகில் மிருகம் நான் ஒரு ஒன்றரை வருஷத்துக்கு முன்னால் கோவை புத்தக கண்காட்சியில் வாங்கிட்டேன், வாசிச்சுட்டும் வச்சுட்டேன்.
கார்த்திகை பாண்டியன் கடந்த ஒரு இரண்டு வாரங்களுக்கு முன்னால் அழைத்தார். இதை பற்றி பேச முடியுமான்னு கேட்டார். உடனே சரின்னுட்டேன். நான் சரின்னு சொல்லியிருக்க கூடாத சூழல். ஏன்னா சனிக்கிழமை எனக்கு வேலை நாள், நாளைக்கு இலக்கிய வட்டம் இருக்குது. இன்றைக்கு எப்பொழுதுமே இந்த மாலை எனக்கு பரபரப்பான மாலையாக தான் இருக்கும். ஆனாலும் ஏன் சரின்னு சொன்னேன்னா, அதுக்கு முன்னாலே எனக்கு ரெண்டு முறை கார்த்திகை பாண்டியன் கூப்பிட்டார். ஒரு முறை சிறுகதை தொகுப்பு ஒன்று பேசணுன்றதுக்காகவும், இன்னொரு முறை ஏதோ ஒரு புத்தகம் பற்றி பேசுறதுக்காகவும் கேட்டப்ப என்னால் தவிர்க்க முடியல. அப்போ நான் ஊர்லேயும் இல்லை, அதனால வர முடியல. இந்த மூன்றாவது முறை வந்துட்டு எம்ஜிஆர் மாதிரி மூன்றாவது அடி வாங்கக்கூடாது நம்ம அப்படின்ற ஒரு முடிவில் வர்றேன்னு சொல்லி சொல்லிட்டேன். ஒரு சின்ன சந்தோஷம் இருந்தது, சவிதாவுடைய கவிதைகளை பற்றி பேசுறது, ஊன்முகில் மிருகம் ஏற்கனவே படித்த புத்தகத்தை பற்றி பேசுறது அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை இருந்தது. என்ன காரணம் அப்படின்னா, க கவிதை எப்படி ரொம்ப பிடித்தமானது அப்படின்னு நான் சொன்னாலே ரொம்ப நெருக்கமானது அப்படின்னா, உலக முழுக்க எழுதப்பட்ட கவிதைகள் எது அதிகமான பாடுபொருளாக பேசு பொருளாக இருந்திருக்கும் அப்படின்னு எடுத்தோம் அப்படின்னா, அது சின்ன குழந்தையிலேருந்து எல்லாருக்கும் தெரியும், காதல் தான் அதில் பிரதானமான பாடுபொருளாக இருந்திருக்கும். புரட்சியை பேசியிருக்கிறோம், போராட்டத்தை பற்றி பேசியிருக்கிறோம், வலிகளை வேதனைகளை மக்களுக்கான குரலும் கவிதைகள்ல நிறைய இருந்திருக்கு. இன்றைக்கு வரைக்கும் அதெல்லாம் பேசப்பட்டிருக்கு. அப்படின்னாலும் எது அதிகமான வாசிப்புக்குள்ளாக்கப்பட்டது, எழுத்துக்குள்ளாக்கப்பட்டது அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதில் நிச்சயமாக காதல் ஒரு தனித்த இடத்துல இருக்கு. இந்த காதல் கவிதைகள் அப்படின்னதையுமே எனக்கு ஒரு நம்பிக்கை வந்துச்சு. காதல் கவிதைகள் தானே பேசிடலாம் அப்படின்னு ஒரு நம்பிக்கை. ஏற்கனவே படித்து ஒன்றரை வருஷம் ஆயிடுச்சு. இந்த புத்தகத்தை ஒரு பதினஞ்சு இருபது நாள் தேடி தான் எங்கள் வீட்டுக்குள்ளே கண்டுபிடிச்சேன். அப்போ எங்கள் வீட்டுக்குள்ளே புத்தகங்கள் எப்படி இருக்கும் அப்படின்னு நீங்கள் நினச்சி பாருங்க. நானும் என் பொண்ணெல்லாம் சேர்ந்து ஒரு ஒரு வாரம் டாஸ்க் போட்டு இந்த புத்தகத்தை தேடி எடுத்தோம். எடுத்து மறுபடியும் வாசிக்கும் போது எனக்கு இந்த புத்தகம் வாசிச்சிருக்கிறேன், ஏற்கனவே நிறைய பக்கங்களை ம மடித்து வச்சிருக்கிறேன். ஒரு புத்தகத்தை வாசித்து அதில் பிடிச்ச கவிதைகளை மடித்து வச்சிருப்பேன். அதனாலேயே நான் படித்த புத்தகத்தை பற்றி யாராவது கேட்டாங்கன்னா என்னால் ரொம்ப எளிமையாக தலையாட்டிட முடியும். அப்படி ஆட்டின புத்தகம் தான் இது. ஆனாலும் திரும்ப வாசிக்கும் போது எனக்கு இதை பேசுறதுக்கான இடம் அப்படிங்கிறது ரொம்ப யோசனைக்குள்ளேயே இருந்தது. எனக்கு சவிதா அவர்களை தெரியும், ஆரம்பத்தில் எழுத ஆரம்பிச்சதுலேருந்து தெரியும். இன்னும் நெருக்கமாக இப்போ அவங்கள அவங்களோட எழுத்தை ஃபாலோ பண்ண அப்படின்னா அது கவிஞர் பவன் சங்கர் இருக்கார். அவங்க அவர் வந்துட்டு இவங்களோட அறிமுக குறிப்பொண்ணை போட்டு நம்பிக்கைக்குரிய எழுத்தாளர்னு ஒரு முறை பகிர்ந்திருந்தாருன்னு நினைக்கிறேன். அப்போ வந்துட்டு இன்னும் நல்லா கவனிக்க ஆரம்பித்தேன். ஒரு கவிஞராக, சிறுகதை ஆசிரியராக அதுக்கப்புறம் அவங்க பரி பரிணமிச்சாங்க. கானூர் மலர் குமுதத்தில் பரிசு வாங்கினப்பவும் அது தொகுப்பாக வந்ததுக்கப்புறமும் அதை வாங்கி வாசித்தேன். கவிதையிலும் சரி சிறுகதையிலையும் சரி அவங்கக்கிட்ட ஒரு தனி மொழி இருக்குது, தனி கண்டென்ட்டாக அவங்க ஒன்று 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 வச்சுருக்காங்க. அது அது ரொம்ப பிடித்தமான விருப்பமான ஒன்றாக இருந்தது. நம்ம தொடர்ந்து ஒருத்தவங்களை எல்லாரையுமே அப்படி தான் கவனிச்சுட்டு வரோம். எழுத்து வாசி வாசகனா எல்லாரையும் அப்படி கவனிச்சுட்டு இருக்கோம். அதுவும் குறிப்பாக கவிதையில் எழுதுறவங்க இயங்குறவங்கள ரொம்ப விருப்பப்பட்டு ஃபாலோ பண்ணுவோம். அப்படி சவிதா அவர்களை ஃபாலோ பண்ண வரைக்கும் அவ அவங்கள நேர்ல சந்திச்சது ஒன்று ரெண்டு முறை தான் சந்திச்சிருக்கிறேன். ஒரு வெள்ளந்தையான புன்னகையோட எப்பவுமே எதிர்கொள்ளக்கூடிய அவங்க ரொம்ப இணக்கமாக பார்த்த உடனே ஏற்கனவே நம்ம நிறைய நாள் பேசியிருக்கிறோம் அப்படிங்கிற மாதிரி சிரிச்சுட்டு அவங்களுடைய அந்த புன்னகையோட வரவேற்கிற அந்த பேச்சும் சரி, அவங்க எழுத்தும் சரி, ரெண்டும் வேறு வேறாக எனக்கு தெரியல. இதுல இருக்கக்கூடிய மொழியும் அவங்க பேசுற மொழியும் கிட்டத்தட்ட ஒரு ஒரு நல்ல இணக்கமான ஒரு மொழியில தான் இருக்கும். இது அவங்க சவிதாவை பத்தி. இந்த ஊன்முகில் மிருகத்துல இருக்க இருக்கிறது எல்லாமே ஆஹ் காதலும் காமமுமான கவிதைகள். அந்த காமம்ங்கிறது ஒரு வெடிபொருளை போல அப்படின்னு ஒரு உவமை எடுத்துக்கலாம். அது ஒரு பொட்டலமா மடிச்சு, ஒரு சேஃப்டியான ஒரு பொட்டலமா மடிச்சு, ஒரு காதல்ன்ற ஒரு அழகான திரியை வச்சு அதுக்கப்புறமா அதை அதை உபயோகத்துக்கு கொண்டு வந்தோம் அப்படின்னா அது அது ரொம்ப சேஃபான ஒரு நல்ல நமக்கு பயனுள்ள ஒரு வெடிபொருளாக அது இருக்கும். இல்லை அப்படின்னா அது அது ரொம்ப பிளாஸ்ட் பண்ற ஒன்றா கூட மாறிற ஒரு ஒரு பாக்கியம் இருக்குது அதில். இந்த தொகுப்பு படிக்கிற, இந்த தொகுப்பு பற்றி பேசுகிற எல்லாரும் என்ன பேசியிருப்பாங்கன்னு ஒரு கற்பனை பண்ணி பார்த்தேன். என்ன சொல்லியிருப்பாங்க சவிதா கிட்டையா இருந்தாலும் சரி, மற்றவங்க கிட்ட அப்படி இருந்தாலும் சரின்னா, இந்த தொகுப்பை படித்து முடிச்சவங்க எல்லாருமே சங்க காலத்திலிருந்து இன்றைக்கு வரைக்குமான ஒரு ஒரு பார்வையை சொல்லியிருப்பாங்க. அதிலும் குறிப்பாக நான் அதை பேசக்கூடாதுன்னு தவிர்த்து, ஆனால் இங்கே வந்து உட்கார்ந்ததுக்கப்புறம் யோசிச்சு யோசிச்சு பார்த்தா அந்த வரியை சொல்லி தான் ஆகணும் அப்படின்னு ஒரு திருப்பாகை மாதிரி, ஆண்டாள் மாதிரியான ஒரு குரல் இதுல இருக்கும் அப்படின்னு. ஏன்னா காதலுக்கு, பெண் காதலுக்கு ரெஃபரன்ஸா நம்ம எடுத்து வைக்கிறதெல்லாம் சங்க சங்க காலத்துல அல்லது பக்தி இலக்கிய காலத்துல இருந்து ஆண்டாள்ல இருந்து ஆரம்பிப்போம், ஔவையில இருந்து ஆரம்பிப்போம் இல்லையா? அப்போ நிச்சயமா அவங்க நிறைய பேர் உங்ககிட்ட இதை இதை கூட ஒரு ரெஃபரன்ஸா சொல்லியிருக்கலாம். ஆண்டாள் கவிதைக்கு நிகரான கவிதைன்னு கூட இதை சொல்லியிருக்கலாம். அது இங்கே உட்காந்துட்டு இருக்கும்போது எனக்கு தோணுச்சு. அப்போ இது இதையும் கம்பேர் பண்ணி பாருங்க. ஆண்டாள் பக்தி இலக்கிய காலத்துல இருந்து காதலை எழுதிட்டு இருக்கிற ஒரு நவீன கவிஞன் எல்லாருமே சங்க சங்க கவிஞனுடைய தொடர்ச்சி தான் அப்படிங்கிறது நமக்கு தெரியும். அங்கிருந்து தான் நம்மளுடைய வேர் இருக்கு. அங்கிருந்து தான் இன்றைக்கு இன்றைக்கும் நம்ம கவிதைகள் இவ்வளவு மையலோட கவிதைகள் எழுதிட்டு இருக்கிறோம். அப்படித்தான் ஊன்முகில் மிருகமும் ஆண்டாள் அதற்கு முன்னான பெண்பாற் புலவர்களிலிருந்து தொடங்கப்பட்ட ஒரு கவிதையை சவிதா அவர்கள் எழுதி முடித்து வைத்திருக்கிறார். அது எழுதி முடித்து வைத்திருக்கிறார் இல்ல, தொடர்ந்து எழுதி கொண்டிருக்கிறார் அப்படின்னு சொல்லலாம். இதில் இருக்கக்கூடிய சில கவிதைகளை வாசித்து காட்டுவதன் மூலமாகவே இந்த தொகுப்பை உணர்த்தி விட முடியும் அப்படின்னு என்னால் ரொம்ப நம்பிக்கையா உணர முடிஞ்சது. காதல் கவிதை தானே அப்படின்னு அலட்சியமா இருந்தேன்னு சொன்னேன் இல்லையா? வழக்கமா காதல் கவிதை அப்படின்னா நம்ம எப்படி பேசுறது அப்படின்னு ஒரு டோன் எடுப்போம், அதை எப்படி அறிமுகப்படுத்துறதுன்னு ஒரு டோன் இருக்கும். அந் அந்த டோனையெல்லாம் அந்த அறிமுகத்தை எல்லாமே இதுல என்னால் யோசிக்க முடியல. ஏன்னா இது கொஞ்சம் வித்தியாசமான காதல் கவிதையா இருந்தது. அதனால்தான் இது நவீன காதல் கவிதையாக நிறைய பேரால வாசிக்கப்பட்டும் இது அது பரவலாக பேசப்பட்டும் இருக்குது அப்படிங்கிறதையுமே என்னால் புரிஞ்சுக்க முடியும். சில கவிதைகளை வாசிக்கிறேன். அப் அப்புறம் இந்த கவிதைகள் நம்ம எக்ஸ்பிளைன் பண்ணி இந்த கவிதை தர்ற அனுபவங்களை பே பேசுறதுங்கிறத விட இந்த கவிதையை வாசித்தாலே போதும், இது என்ன கவிதை, சவிதா எந்த மாதிரியான எழுத்துல இருக்காங்க அப்படிங்கிறத புரிஞ்சிடும்னு நினைக்கிறேன். ஒரு கவிதையை உங்களுக்கு வாசிச்சு காட்டுறேன். கருநீலம் என்கிறாய், நீலம் தவிர். நஞ்சு காட்டில் தேன் துளியை நாவில் சுழற்றுகிறாய், தணலெறி. மகரந்த தூசுகளில் படிமங்களை சேர்க்கிறாய், நீரில் கரை. வெற்றிலை கோட்டை வீணை நரம்பென சுண்டுகிறாய், முழுதாய் நனை. யுகசந்தி தோறும் உறிஞ்சப்பட்ட மலைத்துளிகளை உள்ளடக்குகிறாய், நெஞ்சில் அணை. முழுதாய் நனைந்த பிறகே முகத்தை பார்க்கிறாய், மீண்டும் வா. இந்த கடைசி ரெண்டு வரி இருக்குல்ல, கூடலை பற்றின கவிதை, காமத்தை பற்றின கவிதை அப்படின்னு எடுத்துக்கிட்டா அந்த கடைசி ரெண்டு வரி இந்த கவிதை அப்படியே தலைகீழா புரட்டுற மாதிரி, அல்லது ஒரு ஒரு பெண்ணுடைய பார்வையிலிருந்து ஒரு ஒரு ஆண் ஆன அது ஒவ்வொரு முறை படிக்கும்போது ஒவ்வொரு அர்த்தத்தை கொடுக்குது. இல்லை நகையாடுற மாதிரியோ அல் அல்லது கேள்வி கேட்கிற மாதிரியோ இருக்குது. முழுதாய் நனைந்த பிறகே முகத்தை பார்க்கிறாய்ங்கிற வரி கொஞ்சம் தொந்தரவு பண்ணுது. மீண்டும் வா அப்படின்னா மீண்டும் முகத்திலிருந்து ஆரம்பி முகத்தை பாரு அப்படின்னு சொல்ற மாதிரி ஒரு துவனி வந்தது. இப்படி இந்த தொகுப்பு முழுக்க காதலும் காமமும், அந்த காமமும் காதலும்ங்கிறதே கொஞ்சம் ஒரு கான்ட்ராவான வார்த்தைகளா எனக்கு பட்டுச்சு. நம்ம முதல்லலாம் காமம்ங்கிற வார்த்தை அவ்வளவு அற்புதமான வார்த்தையா நம்ம கிட்ட இருந்தது. காமம்ங்கிற சொல் தான் காதலாகவும் இருந்தது அப்படின்னே கூட நினைக்கலாம். இன்றைக்கு நம்ம காமத்துக்கு வச்சிருக்கிற பொருள், அதை அதை நம்ம கையாள்கிற இடங்கள், கையாள்கிற துவனி அப்படிங்கிறது கொஞ்சம் நம்ம நம்ம தள்ளி நின்று பார்க்க வேண்டியது இருக்கும் அப்படிங்கிற ஒரு ஒரு பயத்தோட, ஒரு அச்சத்தோட, அது ஏதோ ஒரு அருவுக்கு அருவருக்கத்தக்க சொல்லாக கூட சில இடங்கள் அதை பயன்படுத்துறதை பார்க்குறோம். சொல்ல போனால் தினத்தந்தி மாதிரி நாளிதழ்கள் அதை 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 வந்துட்டு ரொம்ப கொச்சை பொருளாக கொச்சை சொல்லா மாத்திட்டாங்களோ அப்படின்னு கூட நினைக்கிறேன். ஆனால் இந்த கவிதைகளை படித்த நாட்களிலெல்லாம் அல்லது மீண்டும் படித்த நாட்களிலெல்லாம் மறுபடியும் நான் சங்க காலத்துக்கு போயிட்டேன். காதலும் காமமும் வேறு அல்ல, காதலும் காமமும் ஒன்றுதான் அப்படிங்கிற ஒரு நிலைக்கு இவங்களுடைய இந்த கவிதைகள் என்ன கொண்டு வந்து சேர்த்துச்சு. நாட்காட்டி நேரங்காட்டி என்பன எத்துணை அபத்தம். யுகமாய் நீண்டு கொண்டே இருக்கும் அந்த நாளுக்கு என்றேனும் இடைவெளி குறைந்திருக்கிறதா? உந்திக்களி கொண்டு தாண்டிவிட வாமனனின் நெஞ்சிருக்கிறதா? அஸ்வினி வரலன்னா நான் செத்துருவேன் என்று வெம்பும் போதாவது ததாஸ்து சொல். வாமனன் ஆரம்பிச்சு வரலன்னா நான் செத்துருவேன் இன்றைய இன்றைக்கு இன்றைய குரலோடு இந்த கவிதை முடியுது. ததாஸ்து சொல் அப்படிங்கிற இந்த சொல், வாமனன்கிற அந்த அந்த பெயர், நீ இல்லைன்னா நீ வரலன்னா நான் செத்துருவேங்கிற அந்த குரல், இந்த மூணு மூன்று கால அளவுகளை மூன்று மொழியை சொல்லுதுன்னு நினைக்கிறேன். இந்த மொத்த கவிதைகள்லையும் இது நிறைஞ்சிருக்குது அப்படின்னு.
இ- இவங்களுடைய கவிதைகள்ல தொன்மம், ஆஹ் புராணம், ஆஹ் ஆஹ் சங்க இலக்கியம், இதை தாண்டி இடைப்பட்டதுல நம்ம கிட்ட வந்து சேர்ந்த சமஸ்கிருதம், ஆஹ் அதுக்கப்புறமா இப்போ நவீன நவீன கவிதைகள் நம்ம வாசிக்க கிடைக்கிற அனுபவங்கள், இது இது எல்லாமே கலந்து இருக்குது. ஆஹ் அது அந்த தொன்ம க கதைகளை தொன்ம கவிதைகளை வாசிக்கும் போது நம்ம இதுக்கு இந்த கவிதைகளை வாசிக்கிறதுக்கு முன்னாலேயே தயாராகி இருக்க வேண்டியது இருக்கு அப்படின்னு நான் நினைக்கிறேன். அதுக்கு ஒரு கவிதை இருந்தது, கங்கையை பற்றின அந்த கவிதை. அவங்க அது கங்கைன்னு குறிப்பிடலை, ஆனா அது கங்கையை பற்றின கவிதை தான் அப்படின்னு புரிஞ்சது. அந்த கவிதைக்கு முன்னால் இன்னும் ஒரு கவிதையை நான் வாசிச்சு காட்டணும் அப்படின்னு. ரொம்ப பிடிச்ச கவிதை இந்த தொகுப்புல. காது மடல்கள் அதிர்வுற துள்ளி திரிந்த அதே காதல், கன்றின் விரைத்த வெறுந்தோளுக்குள் வைக்கோலை திணித்தபடி இன்னமும் என்னை உயிர்த்திருப்பதாய் இருமாந்திருக்கிறது அன்பு சூழ் பெரும் வாழ்வு. இவங்க எங்கேயோ பேசும்போது நான் கேட்டிருக்கிறேன், ஏதோ ஏற்புரையிலையா விமர்சனத்துல எதுலையோ ஒன்று இவங்க பேசும்போது சொல்லியிருக்கேன், நான் இப்படிப்பட்ட பெண்ணாகத்தான் இருக்க விரும்புகிறேன் அப்படின்னு ஒரு முறை சொல்லியிருந்தாங்க. அதை அவங்க பேசும்போது அதை சொல்லுவாங்கன்னு நினைக்கிறேன். ஆஹ் அன்புக்கு தன்னை ஆஹ் ஒப்பு கொடுக்கிற ஒரு பெண்ணாக, அல்லது ஆஹ் அன்புக்காக தன்னை தன்னையே இழந்து விடக்கூடிய ஒரு பெண்ணாகத்தான் நான் இருக்க விரும்புகிறேன் அப்படின்னு எங்கேயோ சொல்லியிருக்கிறான் சொல்லியிருக்காங்கன்னு நினைக்கிறேன். இந்த கவிதை அதை அப்படியே ஆஹ் பிரதிபலிக்குது. ஒரு சக மனிதன், சக மனுஷி, அன் அன்பின் பொருட்டு நீ என்னை எப்படி வேண்டுமானாலும் என்னோடு இருக்கலாம், நான் உன் உன்கிட்ட ஒரு உண்மையான அன்பை பார்த்துட்டேன் அப்படின்னா என்னை முழு முற்று முழுவதுமாக ஒப்பு கொடுத்து விடுவேன் அந்த அன்புக்கு அப்படின்னு சொல்ற ஒரு இடம் இருக்குல்ல. நம்மில் பெரும்பாலானவர்கள் அப்படிதான் இருக்கிறோம். நமக்குள்ள ஆஹ் ஆதி மனிதன் இருந்தாலும், அதை விடவும் பழமையான கற்கால மனிதன் இருந்தாலும், இன்னும் பழமையான மிருகமே இருந்தாலும் சரி, இன்றைக்கும் நாம் அன்புக்கு அடிபணிகிற ஒரு சிறு விலங்காகத்தான் இருக்கிறோம் அப்படின்னு நம்புறோம். ஒரு அன்புக்கு முன்னால வாளை குலைத்து கொண்டு நிற்கிற ஒரு சிறு மிருகமாக நம்ம இருக்கிறோம். அன்பின் பொருட்டு நம்ம எல்லாத்தையும் பணையம் வச்சிடறோம். அப்படிதான் இந்த கவிதை சொல்லுது. காது மடல்கள் அதிர்வுற துள்ளி திரிந்த அதே காதல், கன்றின் விரைத்த வெறுந்தோளுக்குள் வைக்கோலை திணித்தபடி இன்னமும் என்னை உயிர்த்திருப்பதாய் இருமாந்திருக்கிறது அப்படின்னு சொல்றது. ஆஹ் எவ்வளவுதான் ஒரு ஏம் ஏமாற்றினாலும், ஏமாற்றத்தை காட்டினாலும், இருக்கிறத இல்லாததா காட்டினாலும், இல்லாததை இருக்கிறதா காட்ட தொடங்கினாலும், ஆரம்பத்தில் காட்டப்பட்ட ஒரு அன்பு இருக்கு இல்லையா, அதன் பொருட்டு அன்பு சூழ் பெரும்பாழ்வு இருமாந்து இருக்கிறது அப்படின்னு சொன்னது எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது இந்த கவிதையில. இவங்க பயன்படுத்தி இருக்கிற உவமை எல்லாமே நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி மகாபாரதத்திலிருந்து, இதிகாசங்கள்ல இருந்து, புராண கதைகள்ல இருந்து கொண்டு வந்த உவமைகளையும் ஓமானங்களையும் பயன்படுத்தி இருக்கிறாங்க. ரொம்ப எளிமையான உவமைகளையும் பயன்படுத்தி இருக்கிறாங்க. ரெண்டு இடத்துல அது நான் ரொம்ப குறிப்பிட்டு சொல்லணும்னு நினைச்சேன். காலில் கட்டப்பட்டுள்ள இரும்பின் கணமென தூக்கி சுமக்கிறேன் பிரிவு துயரங்களை அப்படின்னு இந்த படிமம் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. நாளும் பொழுதும் துடை தெரியப்பட்ட டிஷ்யூ பேப்பராய் இலகுவாய் இருந்தன கூடி திறந்த காலத்தில் அப்படிங்கிறாங்க. இப்ப இந்த இரும்பு சுமையா இருக்கிற பிரிவு துயரங்கள், நம்ம கூடி துய கூடி திரிஞ்ச காலத்துல அந்த காலம் வந்துட்டு ஒரு டிஷ்யூ பேப்பர் மாதிரி கனமற்று இருந்தது அப்படின்னு சொல்றாங்களே, இந்த கம்பேரிசன் ரொம்ப நல்லா இருந்தது. ரொம்ப இன்றைய காலகட்டத்துக்கான கம்பேரிசனா எனக்கு தெரிஞ்சுது. இன்னொரு கவிதையில கடைசி ரெண்டு வரி ரொம்ப தொந்தரவா இருந்தது. சமர் என்பது வாளெடுத்து புரிவது மட்டுமல்ல, மரணம் என்பது உயிர் நீங்குவது மட்டுமல்ல அப்படின்னு ரெண்டு வரி. சண்டைங்கிறது வாள் எடுத்து வெட்டிக்கிறதும் குத்திக்கிறதும் இல்லை, மரணம் என்பது உயிர் நீங்குவது மட்டுமல்ல. இதை அனுபவத்திலேயே நம்ம எல்லாருமே உணர்ந்திருப்போம். ஒரு ஒரு மிகப்பெரிய சண் சண்டையை விடவும் அந்த நேரத்தில் வாள் மாதிரி, கத்தி மாதிரி, துப்பாக்கி மாதிரி, அணுகுண்டு மாதிரியான சொற்களை விடவும் ஒரு அமைதி நம்மளை அப்படியே குலைத்து போட்டுவிடும். அந்த அமைதியை நம்மளால தாங்கிக்கவே முடியாது. அந்த அமைதி முன்னால நம்ம சரணடைஞ்சிருவோம். நம்ம எவ்வளவு பெரிய பிரச்சனையா இருந்தாலும் அப்போ சொற்கள் கை கொடுப்பதை விடவும் அந்த அமைதி நம்மளை வேற மாதிரியா மாத்தி போட்டுரும். அதே மாதிரிதான் மரணம் என்பது உயிர் நீங்குவது மட்டுமல்ல அப்படிங்கிறது அந்த ஒரு வரிக்குள்ளேயே உட்காந்துட்டு இருந்தா ரொம்ப நேரம். மரணம்ங்கிறது இது இது ஏற்கனவே நமக்கு தெரிஞ்ச வரிதான் அப்படின்னாலும் இந்த கவிதையில அது சொல்லப்பட்ட அந்த கடைசி வரியா இதை வச்சிருந்தது. மரணம்ங்கிறது வெறும் மரணம் அல்ல, சாகிறது மட்டுமல்ல, நம்ம ஆஹ் நமக்கு பிரியமானவர்களிடம் எத்தனை முறை செத்து செத்து பிழைத்திருக்கிறோம் அப்படிங்கிற ஒரு வரி எனக்கு அதுக்கப்புறமா தோணுச்சு. எத்தனை முறை நம்ம செத்து செத்து பிழைக்கிறோம் பிழைச்சிருக்கிறோம் நமக்கு பிரியமானவர்களிடம் அப்படின்னு தோணுச்சு. நண்பர்களே, இந்த நான் வாசித்த கவிதைகள்ல இருந்து உங்களுக்கு தெரிஞ்சிடும், ஆஹ் இது தெரிஞ்சிருக்கும் காதலும் காமமுமான கவிதை தொகுப்பு தான். இதுல எந்த குறையும் இல்லாம எந்த சலிப்பும் இல்லாம இந்த தொகுப்பை ஏன் வாசிக்க முடிஞ்சது? சொல்ல போனா நான் எந்த குறையும் இல்லாம எந்த சலிப்பும் இல்லாமன்னு சொல்றேன்ல, ஆனா அதற்கான சாத்தியக்கூறுகள் உள்ள தொகுப்பு தான் இது. ஒரே பாடுபொருள் தான், காதல் காமம் தான். ஒருத்தனை பத்தி தான் ஒருத்தி சதா புலம் புலம்பலும் கொண்டாட்டமுமான கவிதைகளா இருக்கு. அப்புறம் பல சொற்கள் இதுல திரும்ப வருது, பல பெயர்கள் திரும்ப வருது, பல நிகழ்வுகள் திரும்ப வருது, பல உணர்வுகள் திரும்ப வருது. ஆனா ஏன் நமக்கு சலிக்கல? நாம காதலிப்பவர்களாக இருக்கிறோம், கவிதைகளை விரும்புபவர்களாக இருக்கிறோம். இந்த இந்த இரண்டையும் ஒற்றை புள்ளியில் புள்ளியில இணைக்கிற கவிதை தொகுப்பா இது. அப்புறம் இவங்களுடைய பலம் அப்படின்னு பார்த்தா அந்த மொழியும் அந்த மொழிதல் ரெண்டுமே ரொம்ப கொஞ்சம் வித்தியாசமா, வழக்கமான வாரமலர் கவிதைகள் இல்லாம, நான் ஒரு உதாரணத்துக்கு தான் அதை சொல்றேன், அதை குறைச்சி மதிப்பு மதிப்பிடலை, அப்படி சொன்னா புரிஞ்சிடும் அப்படிங்கிறதுக்காக அதை சொல்றேன். வழக்கமான காதல் கவிதைகள் அப்படின்னா ஆஹ் இரண்டு மூன்று வரிகளோடு ஆஹ் நிறுத்திக்கிற மாதிரியான அல்லது ரொம்ப கிளிஷேவான கவிதைகளாக இல்லாம இவங்கள் இருக்கிற அந்த மொழி இருக்கு இல்லையா, அது ரொம்ப அழகான மொழியா இருந்தது. நம்மளை இன்னும் கூட நிதானமாக வாசிக்க வைக்கக்கூடிய மொழியா இருந்தது. இந்த ஒரு வாரமா புத்தகம் கிடைச்சதுக்கு அப்புறம் ஒரு வாரமா அப்பப்ப கிடைக்கிற நேரத்துல மீண்டும் அந்த கவிதைகளை வாசிச்சுட்டு இந்த கவிதைகளை எப்படி அறிமுகப்படுத்தி பேசுறதா இல்லை வெறும் வாசிச்சுட்டு மட்டும் விட்டுறலாமா அப்படிங்கிற ஒரு துணியில இருக்கும்போது ரகசியம்ல சொல்லுவாங்கல்ல, பிரபஞ்சம் வந்து நம்ம எதை தேடிக்கொண்டு இருக்கிறோமோ அதை தருவதற்காக தான் காத்திருக்குது அப்படின்னு. இந்த ரெண்டு மூணு நாளா சில கவிதைகளை நண்பர்கள் பகிர்ந்து இருந்தாங்க. அந்த கவிதைகளும் இந்த தொகுப்போட தான் தொடர்புள்ள இருந்தது. முந்தானத்து வந்துட்டு மதியழகன் சுப்பையா பகிர்ந்திருந்த சகத்தசன் மண்டோடைய ஒரு கோட், பெண்கள் ஆண்களின் காதலை காமம் எனவும் தங்கள் காமத்தை எப்பொழுதும் காதல் எனவும் புரிந்து கொள்கின்றனர் அப்படின்னு ஒரு கோட்டு படித்தேன். மறுபடியும் வாசிக்கிறேன். பெண்கள் ஆண்களின் காதலை காமம் எனவும் தங்கள் காமத்தை எப்பொழுதும் காதல் எனவும் புரிந்து கொள்கின்றனர் அப்படின்னு படித்தேன். இன்னைக்கு காலையில போகன் சங்கருடைய ஒரு வரிய டொமினோன்ற தொகுப்புல இருக்குன்னு நினைக்கிறாரு. அதை வந்துட்டு காகித காதலன் பகிர்ந்தது எனக்கு வந்து, எப்போது வேண்டுமானாலும் உன்னை கைவிட்டு ஓடி போவதற்கான சுதந்திரத்தை எப்போதும் நீ எனக்களித்தால் காலம் முழு காலம் முழுக்க உன்னோடு இருக்கிறேன் அப்படின்னு ஒரு கவிதை. இது போக இன்னும் நிறைய ஸ்கிரீன்ஷாட் இருக்கு. ஏன் ஏன் இது இது இதுவும் தொழில்நுட்பம் செய்யற வேலையா அப்படின்னு தெரியல. சில நாட்களாக இந்த கவிதை தொகுப்பை திரும்ப திரும்ப வாசிக்கிறேன். அது சம்பந்தமான அந்த கவிதைகளை திரும்ப ஞாபகப்படுத்துற மாதிரியான கவிதைகளும் மேற்கோள்களுமே கண்ணில் பட்டுட்டு இருக்கு. அப்படி இந்த கொஞ்ச நாளும் இந்த இந்த என்னுடைய ஆஹ் நிறைய நினைவுகளுக்குள்ள என்னை கொண்டு போன கவிதை தொகுப்பா, என்னை ரொம்ப ஆசுவாசமாக வச்சிருந்த ஒரு கவிதை தொகுப்பா இந்த தொகுப்பு சொல்லலாம். எந்நேரமும் ஆஹ் எல்லா மாதிரியான புத்தகங்களையும் வாசிக்கிறோம். சிறுகதைகள், நாவல்கள், கவிதைகள் எல்லாமே வாசிக்கிறோம். அந்தந்த புத்தகம் தர்ற அந்தந்த நேரத்து மனநிலைக்கு நம்ம உள்ள போயிடறோம். சில புத்தகங்களை எல்லாம் படிச்சுட்டு ஒரு ஒரு வாரம் நம்ம ஆஹ் வேற மாதிரியான மனநிலையில இருப்போம். நம்ம கிட்ட இருந்தே நம்ம தப்பிக்கிறதுக்கு ரொம்ப சிரமப்பட்டு இருக்கிற ஒரு மன மனநிலையில இருப்போம். இந்த தொன்ம கதையில சொன்னேன் இல்லையா, அந்த கவிதையை வாசிச்சுட்டு நான் இந்த உரையை நிறைவு பண்றேன்னு நினைக்கிறேன். மோகம் மிஞ்சி நஞ்சு சகதி வலிக்காத பச்சை குளவியை நதியில் எட்டாவதாய் அமிழ்த்த போகும் வரை வாய் திறவாதவன் நீ. அப்போதும் வாக்கை மீறியதாய் விட்டு போனவள் நான். பின் எங்கே பிழைத்திருக்கும் செம்புலப் பெயர் நீரென்ன அன்புடை நெஞ்சு அப்படின்ற ஒரு கவிதை. இந்த கவிதை நமக்கு தெரிஞ்சிருக்கணும்னா மகாபாரதம் தெரிஞ்சிருக்கணும், குறுந்தொகை பாடல் தெரிஞ்சிருக்கணும். ரெண்டும் தெரிஞ்சாதான் இந்த கவிதை தெரிஞ்சிருக்கணும் அப்படிங்கிற அந்த ஒரு ஒரு இடம் இருக்கு இல்லையா. ஒரு கவிதை படிச்சுட்டு அப்பவே புரிஞ்சுக்கிறது ஒண்ணு, இன்னொன்னு அந்த கவிதைக்குள்ள வாசகனுக்கு ஒரு வேலை இருக்கு, அந்த கவிதைக்கான சாவி வேற எங்கேயோ வெளியில கிடக்கு, அதை எடுத்துட்டு வந்து நீ திறந்து பாரு அப்படிங்கிற அந்த அந்த புதிர்த்தன்மை ஆஹ் எல்லா நேரத்துலயும் ஒர்க் அவுட் ஆகுறது இல்லை. ஆனா இந்த கவிதையில இருக்கக்கூடிய கதை தெரியும் அப்படின்றதுனால எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. மோகம் மிஞ்சி நஞ்சு சகதி வலியாத பச்சை குளவியை நதியில் எட்டாவதாய் அமிழ்த்த போகும் வரை. கொஞ்ச நேரம் இது கம்சனை பற்றின கவிதையோ அப்படின்னு ஒரு எண்ணம் வந்தது. அதுக்கப்புறமா எட்டாவது குழந்தை அப்படிங்கும் போது எனக்கு வேற பொறி தட்டி அப்புறம் தான் அது மகாபாரத கதையா இருக்குமோ அப்படின்னு இப்போ நானா தான் நினைச்சிட்டு இருக்கிறேன். அது அவங்க ஏற்புரையில சொல்லுவாங்கன்னு நினைக்கிறேன். மகாபாரதத்துல கங்கையை பற்றின ஒரு கதை இருக்கும். ஆஹ் கங்கை ஒருத்தரை திருமணம் செஞ்சுக்குவாங்க. அந்த பேர் தெரியாம ரொம்ப நேரமா தேடும்.
ஆஹ் சாந்தனு சாந்தனு கங்கை திருமணம் பண்ணிக்கிட்டு ஒரு கண்டிஷனோட தான் கல்யாணம் பண்ணிக்குவாங்க அவங்க. ஏன் எதுக்குன்னே கேட்கக்கூடாது, நமக்கு பிறக்கிற குழந்தைகளை எல்லாம் கொன்னுருவேன் அப்படிங்கிறது தான் கண்டிஷன். ஏழு குழந்தைகளை கொன்னு எட்டாவது குழந்தை வரைக்கும் பொறுமையா இருந்த ஒருத்தனால எட்டாவது குழந்தை எப்போ பொறுமையா இருக்க முடியல. அவன் கேட்கறேன், எல்லாம் சரி, எனக்கு ஒரே ஒரு காரணத்தை மட்டும் சொல்லி, ஏன் நமக்கு பிறக்கிற குழந்தைகளை போய் போய் நதியில அமிழ்த்தி அமிழ்த்தி கொன்னுடுற அப்படின்னு கேட்டதுக்கு அப்புறம், நீ இப்படி கேட்டுட்டு அதனாலேயே நான் உன்னை விட்டு போறேன் அப்படின்னு கங்கை சொல்ற மாதிரி ஒரு ஆஹ் கதை இருக்கு மகாபாரதத்துல. அந்த கதை தெரிஞ்சிருக்கணும் இந்த கவிதை புரியும். செம்புல பெயர் நீர் என்ன அன்புடை நெஞ்சுங்கிற வரி தெரியணும் அப்படின்னா நமக்கு யாயும் யாயும் யாராகிற பாடல் தெரிஞ்சிருக்கணும். இப்படி உபவாசிப்பை கோருகிற கவிதைகள் இதுல இன்னும் கூட நிறைய இருக்கு. எல்லாத்தையுமே மடிச்சு வச்சிருக்கேன், ஆனாலும் நேரம் கிடக்குது. இந்த தொகுப்புல இருக்கக்கூடிய சில கவிதைகள் உபவாசிப்பை கோருகின்றன அப்படிங்கிறது அது ஒரு பாசிட்டிவ் பாயிண்டா தான் நான் பார்க்குறேன். ஒரு வாசகனுக்கான ஒரு இடத்த கவிதை தரணும். அவன் அவனை குறைத்து மதிப்பிட்டு எல்லாத்தையும் விளக்கி சொல்கிற கவிதையாக நவீன கவிதை இருக்க போறதில்லை, இருக்கிறது இல்லை, இருக்க போறதும் இல்லை. அப்போ வாசகன் வந்துட்டு எழுத்தாளனை விடவும் கவிஞனை விடவும் ஒருபடி மேலானவன் தான் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தோட உனக்கு இது தெரிஞ்சிருக்கும் அப்படிங்கிற நம்பிக்கையில் எழுதப்படுற கவிதைகள் ஆஹ் நிறைய இருக்கு. அந்த மாதிரி சில கவிதைகள் இதுல இருக்கு. ஆஹ் ரொம்ப ஆசுவாசமான கவிதை தொகுப்பு. ஆஹ் ஒரு ஒரு நான் ஏற்கனவே முதல்ல சொன்ன மாதிரி கவிதைகளை படிக்கும் போதே ஒரு பிரியமான காதலியை சந்திச்ச உணர்வை தரக்கூடிய ஆஹ் உணர்வு தான் இருக்கும். அதுவும் இதில் இருக்கக்கூடிய காதல் கவிதைகள் உண்மையிலேயே காதலி பக்கத்தில் உட்கார்ந்து இருக்கிற மாதிரியான ஒரு உணர்வை தரக்கூடிய காதல் கவிதைகளா இருந்தது. வெறுமனே காதல் காமம் மட்டுமே இல்லாம இதுக்குள்ள இருக்கக்கூடிய உறவும் ஆஹ் தன்னையே ஒப்படைக்கிற ஒரு உயிரும் அப்படி ரொம்ப இணக்கமான ரொம்ப அழகான கவிதைகள் இந்த கவிதைகள். ரொம்ப சிரமப்படவும் வேண்டியதில்லை இந்த கவிதைகளை புரிஞ்சுக்கிறதுக்கும் ஆஹ் வாசிக்கிறதுக்கும் அப்படிங்கிறதும் ஒரு நவீன கவிதைகள். சில கவிதைகள் உபவாசிப்பை கோருவதாக இருந்தாலும் ஆஹ் நீங்க வழக்கமான காதல் கவிதைகளோட டெம்ப்ளேட்டோட சில கவிதைகள் இருந்தாலும் எல்லா எல்லாத்துலேயுமே நம்மளால குறை கண்டுபிடிக்க முடியல அப்படிங்கிறது இந்த கவிதை தொகுப்புடைய பலமாக நான் பார்க்குறேன். எல்லா கவிதைகளையும் படிச்சு முடிச்சதுக்கு அப்புறம் இதை ஏன் எழுதுனாங்க அப்படிங்கிற ஒரு ஒரு கேள்வியோ, இதை எழுதாம இருந்திருக்கலாம் அப்படிங்கிற ஒரு ஒரு சின்ன குற்றச்சாட்டோ இந்த கவிதைகள்ல எழலை. அந்த வகையில் இந்த கவிதை தொகுப்பு ரொம்ப ஆசுவாசமான நல்ல வாசிப்பு அனுபவத்தை தரக்கூடிய கவிதை தொகுப்பு அப்படின்னு நினைக்கிறேன். பிரியத்தின் வாதைகள் பெருஞ்சாபத்தில் விளைந்தவை, விமோசனத்திற்கேதும் வழியில்லை தேவ, கொல்லும் அன்பினில் முத்தங்களை தவிர்ப்பாயாக, சற்றே வேகமாய் இறங்கட்டும் உயிர்கொல்லி. இப்படி ஆஹ் ஒரு கடவுள் தன்மையுடைய தேவத்தன்மையுடைய ஆஹ் சங்க இலக்கிய காதலையும் சேர்த்து சொல்கிற, இன்றைய நவீன காதலையும் சேர்த்து சொல்கிற அந்த கவிதைகளும் இருக்குது.
நிறைய ஆங்கில சொற்களோடும் சில கவிதைகள் இருக்கு, சமஸ்கிருத சொற்களோடும் சில கவிதைகள் இருக்கு. அந்த அந்த கட்டற்ற சுதந்திரம் இருக்கு இல்லையா, நவீன கவிதையில் இருக்கக்கூடிய சுதந்திரத்தை இவங்க பூரணமா தன்னுடைய கவிதைகள்ல பயன்படுத்தி இருக்கிறாங்க. ஊன்முகில் மிருகம் எழுத்து ப பிரசுரம் ஜீரோ டிகிரி பதிப்பகத்தின் மூலமாக வெளியாகி இருக்கிற கவிதை தொகுப்பு. நிச்சயமாக எல்லாரும் வாசிக்க தகுந்த உகந்த கவிதை தொகுப்பு. இங்கேயும் விற்பனைக்கு இருக்கு, வாங்கி வாசிங்க. சவிதா அவர்களுக்கு வாழ்த்துக்கள். சில கிட்டத்தட்ட இரண்டு ஆண்டுகள் ஆயிடுச்சுன்னு நினைக்கிறேன் இந்த தொகுப்பு வந்ததுக்கு அப்புறமும் இதை இங்க பேசணும் அப்படின்னு எடுத்துக்கிட்ட எதிர் வெளியீட்டுக்கு என்னுடைய மனம் நிறைந்த நன்றி.